அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நாளுக்கொரு நற்சிந்தனை தொடரிலே ஸ்ரீமத் சுவாமி Chidbhavananda அவர்களின் அருள் விருந்து உபதேச வாக்கியங்களில் மனிதனது சிற்றியல்புகளை பற்றி விளக்கக்கூடியவற்றில் நான்காவது கீழான உணர்ச்சியாகிய மோகம் என்பதை பற்றிய செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய உபதேச வாக்கியங்கள் மோகத்தை கொன்றவனின் மோகத்தை வென்றவனின் மகிமையை கூறுகின்றன. பார்ப்போம். மயக்கத்தை ஒழித்து உள் ஒளியில் ஊறியிருப்பவன் காட்டுத்தீ போன்று பந்த பாசங்களை பொசுக்குகிறான். மயக்கத்தை ஒழித்து உள்ளொளியில் ஊறியிருப்பவன் காட்டுத்தீ போன்று பந்த பாசங்களை பொசுக்குகிறான். இதை ஒட்டி இன்னொரு சிந்தனை. பதவியில் மோகம் கொள்ளாதவனை உலகம் அடிபணிந்து வணங்குகிறது. பதவியில் மோகம் கொள்ளாதவனை உலகம் அடிபணிந்து வணங்குகிறது. விளக்கம் பார்ப்போம். மோகம் என்பது அறிவில் வரக்கூடிய குழப்பம், மயக்கம், தெளிவின்மை என்று பார்த்தோம். எப்பொழுதுமே அறிவை ஒளியாக நாம் விளக்குவது வழக்கம். ஏன்னா அறிவு வந்து ஒரு விஷயத்தை நமக்கு புரிய வைக்கிறது. இப்போ இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு அறையிலே ஒளியை வரும்படி செய்தால், ஒரு விளக்க போட்டால் உடனே நமக்கு அந்த அறையில் உள்ள பொருட்கள் எல்லாம் தெரிகின்றன. அதுபோல அறிவு ஒளியை பாய்ச்ச முடிந்தால் ஒரு சூழல், ஒரு மனிதன், ஒரு செயல் எல்லாம் நமக்கு புரிந்து விடுகிறது. அதனால அறிவு என்பது ஒளியாக சொல்லப்படுகிறது. அப்ப அறியாமை அதற்கு நேர் மாறாக இருளாக கருதப்படுகிறது. இந்த மோகம் என்பது உண்மையை தெளிவாக அறிய விடாமல் மறைக்கின்றது. அதனால மோகத்தையும் இருளாக சொல்லலாம். இப்ப சுவாமிஜி என்ன சொல்றாங்க இங்க? மயக்கத்தை ஒழித்து உள்ஒளியில் ஊறியிருப்பவன். இப்போ புறத்திலே ஒரு அறையிலே இருக்கக்கூடிய பொருட்களை பார்க்க வேண்டும் என்றால் அந்த அறைக்குள் வெளிச்சம் கொண்டு வர வேண்டும். அந்த வெளிச்சமும் நம்முடைய கண்ணின் பார்க்கும் சக்தியும் சேர்ந்து அந்த பொருள் இருப்பதை நமக்கு காட்டும். இங்கே புரிந்து கொள்ளுதல் என்பது உள்ளத்துக்குள் புத்தியில் நடக்க வேண்டும். அதனால இங்கே ஒளி எதில் இருக்கணும்? வெளியில் இருக்கிற ஒளி மட்டும் இதற்கு போதாது. வேற என்ன ஒளி வேண்டும்னா அறிவில் ஒளி வேண்டும். மனிதனுடைய பிரித்தறியக்கூடிய சக்தியாகிய புத்தியில ஒரு அந்த தெளிவாகிய ஒளி பாய்ந்து கொண்டிருக்கணும். அப்போ அந்த ஒளியை மறைக்கக்கூடியதாக, மங்கச் செய்யக்கூடியதாக, மழுங்கடிக்கக்கூடியதாக இருப்பது மயக்கம், ஒரு குழப்பமான மனநிலை, உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ள இயலாத மனநிலை. அந்த மயக்கத்தை நீக்கிவிட்டால் அறிவு தன்னுடைய இயல்பான ஒளியுடன் பிரகாசித்து உள்ளதை உள்ளபடி விளங்க வைக்கும்.
அதனால் மயக்கத்தை ஒழித்து, அப்போ மயக்கத்தை ஒழித்தாலே அதன் விளைவு எப்படி இருக்கும்? உள் ஒளி நன்கு புலப்படும். அது அறிவு தரக்கூடியது. மயக்கம் நீங்கும் போதுதான் அந்த வெளிச்சம் தெரியும். இப்போ
இந்த மின்சார குழல் விளக்குகளிலோ
சிம்னி விளக்குலையோ அல்லது லேண்டர்ன் சொல்கிறோமே அந்த லாந்தர் விளக்குலையோ கண்ணாடி கூடு சுத்தமாக இருக்கணும். அதில் கரி படிந்திருந்தால் ஒளி தெரியாது. அது மாதிரி இந்த மயக்கம் அல்லது மோகமானது நம்முடைய அறிவை மூடியிருந்தால் நமக்கு உண்மை விளங்காது. அப்போ இந்த மயக்கத்தை நீக்கினால் அது எப்படி இருக்கும்?
லாந்தர் விளக்கின் கண்ணாடி கூட்டுல.
படிந்துள்ள கரியை துடைத்தெடுத்து அதை சுத்தமாக வச்சு போட்டோம்னா இப்போ பளிச்சுன்னு தெரியும். அது மாதிரி மயக்கத்தை ஒழித்தவுடன் உள் ஒளி அது விளங்க தெரியும். அந்த உள் ஒளியில் ஊறி இருப்பவன் இப்போ மயக்கம் நீங்கி விட்டதால் தெளிவாக இருக்கின்றான். அந்த தெளிவு தந்த ஒளியிலே திளைத்திருக்கிறான் மனிதன். அவன் விவேகி, பகுத்தறிவு உடையவன். அவன் என்ன செய்கிறானா? காட்டுத்தீ போன்று பந்த பாசங்களை பொசுக்குகிறான். ஒரு காட்டுல தீ பிடிச்சிருச்சுன்னு சொன்னா அதை அணைப்பது என்பது எளிதல்ல. ஏன்? காற்று வீச வீச அந்த தீ வளரும், குறையாது. இந்த காட்டு தீ காடு முழுவதிலும் அதில் உள்ள எல்லா மரங்களையும் செடி கொடிகளையும் பொசுக்கி தள்ளி விடுகிறது. அது மாதிரி இவன் எதை எரித்து தள்ளுகிறான்? பந்த பாசங்களை பொசுக்குகிறான். பந்த பாசம்னா என்ன? பாசம் என்று சொன்னாலே கட்டி போடுவதுன்னு அர்த்தம். தழை, கயிறு. இதுக்கு நிகழம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார் அருணகிரிநாதர். ஆஷா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூத்தி பிறந்ததுவே அப்படிங்கிறார். ஆஷா நிகழம், ஆசை என்கின்ற சங்கிலி, பந்த பாசங்கள், பாசங்கள் என்னும் கட்டுக்களை பொசுக்கி தள்ளுகிறான். இந்த பந்த பாசம் எல்லாம் போய்விட்டது. அந்த சங்கிலி தெரித்து ஒடிந்து விழுந்து விட்டது. இப்போ இவன் விடுதலை ஆகிவிட்டான். பந்த பாசம் ஏன் தலையா இருக்கணும்? இவன் என்னை சார்ந்தவன், நான் இவனை சார்ந்தவன் அப்படின்னு நினைச்சிட்டா அந்த நினைப்பு என்ன பண்ணிடுது? உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ள விடாம இவன் நமக்கு வேண்டியவன்கிறதுனால இவனுக்கு எப்பவுமே நம்ம வந்து ஆதரவாக இருக்கணுங்கிற பேரில் தப்பு பண்ணினாலும் இவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு போயிடும். அதுதான் தப்பு. அவங்க பண்ணின குற்றம் தெரியவே தெரியாது. அதுக்கு என்னன்னு அதை நியாயப்படுத்துவோம். அவங்க நம்மளுக்கு பிடிக்காதவங்கன்னா, அதாவது உறவாக இருக்கும், ஆனால் நம்ம அவங்களுக்கும் நமக்கும் நல்ல தொடர்பு இல்லை அப்படின்னு அப்போ என்ன ஆகிடும்? அவங்க மேலே ஒரு வெறுப்பு வந்துவிடும். அவர்கள் செய்கிற நல்லது தெரியாமல் போயிடும். இந்த விருப்பு வெறுப்புகளால் மயக்கம் ஏற்பட்டு அந்த மயக்கம் உண்மையை பார்க்க விடாது. அந்த விருப்பு வெறுப்புகளாகிய பந்த பாசங்களை இந்த தெளிந்த அறிவு என்கிற காட்டு தீயானது பொசுக்கி விடுகிறது. இதுதான் மோகத்தை வென்றவனின் சிறப்பு. இதை ஒட்டி இன்னொரு அழகான செய்தியும் கொடுக்கிறார் சுவாமிஜி. பதவியில் மோகம் கொள்ளாதவனை உலகம் அடிபணிந்து வணங்குகிறது. இந்த விஷயத்துல எனக்கு வந்து இரண்டு அழகான உதாரணங்கள் நினைவுக்கு வருகின்றன. ஒன்று ரொம்ப முன்னால நடந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டிலே புலவர்கள் பாடி சென்றுள்ள அருமையான காப்பியங்களிலே ஒன்று சிலப்பதிகாரம். அதை எழுதினவர் இளங்கோவடிகள் என்கிற சமண துறவி. ஆனால் அவர் துறவி ஆனது எப்படி, அந்த கதை தெரியுமா? ஒரு ராஜாவுக்கு ரெண்டு பிள்ளைகள். அந்த சகோதரர்கள் இரண்டு பேருமே நல்ல சிறப்பாக தகுதியோடு வளர்ந்து வருகின்றார்கள். அப்போ அந்த அரச அவைக்கு
எதிர்காலத்தை உணரவல்ல ஒருவர் வருகிறார்.
அவர் இந்த ரெண்டு பேரையும் பார்த்த உடனே, தம்பியா இருந்தாலும் இவருக்கு தான் அரசாளுவதற்கு தகுதியும் பாக்கியமும் இருக்குன்னு சொல்லிட்டார். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்கும்போது அண்ணனும் தகுதியோடு தான் வளர்ந்து வருகிறான். ஆனால் இவர் சொல்றார் தம்பிக்கு தான் அது கிடைக்கும் அப்படிங்கிறார். உடனே தம்பி சொல்றார், இல்லை மூத்தவன் தான் ஆட்சி புரியணும், இளையவனுக்கு ஆட்சி கிடைக்கும்னு நீங்க சொல்றது எனக்கு நியாயமா படலை. அந்த நியாயமான சம்பிரதாயத்தை மீறி கொண்டு நான் ஆட்சியில் அமர விரும்பலை,
எனக்கு அந்த பதவி வேண்டாம்.
துறவியாரேன்னு சொல்லி தம்பி தன்னுடைய இளவரசு பட்டத்தை எல்லாம் துறந்து விட்டு அப்படியே விட்டு விட்டு கிளம்பி சமணத்துறவியாக போய்விடுகிறார். அவர்தான் இளங்கோ அடிகள். இளங்கோன்னு சொன்னாலே இளவரசன் அர்த்தம். இளவரசனிலும் இளையவன். அந்த இளையவன் இப்போது பதவியை துறந்து விட்டான். அவனுக்கு இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குதுன்னு சொல்றாரே, நம்மளா கேட்காட்டாலும் கிடைக்குதே, தம்பியா பிறந்தும் எனக்கு கிடைக்குதே அப்படின்னு அவன் ஆசைப்பட்டு விடவில்லை. அதனால இன்னைக்கு என்ன சொல்றோம், இளங்கோ அடிகள்னு அவரை நினைவு கொள்ளுகிறோம். அவருடைய அறிவின் தெளிவு சிறப்பு வேறொரு வகையிலே இந்த உலகுக்கு கிடைத்து விட்டது. அவர் அரசராகி இருந்தால் அந்த காலத்தில் ஆண்டிருப்பார். இப்போ கவிஞனான பிறகு அவர் வாழ்ந்த காலத்தையும் கடந்து இன்றும் நமக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காப்பியத்தை தந்து சென்றிருக்கின்றார். இன்னொரு நிகழ்ச்சி, இது சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக சொல்லப்படுகிறது. வேலூர் அருகிலே ஒரு இடம், அந்த ஊர் பேர் எனக்கு மறந்து போச்சு. அங்கே பஞ்சாயத்து, அந்த கிராம பஞ்சாயத்துக்கு தலைவியாக இருக்கக்கூடியது ஒரு அம்மா. அப்போ அந்த பஞ்சாயத்தில் கூடும்போது ஒரு நாளைக்கு ஒரு வழக்கு வருது. என்ன அப்படின்னா, இந்த பஞ்சாயத்து தலைவினுடைய கணவரே ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறாரு. அவரால் கஷ்டப்பட்டவர் அந்த வழக்கை கொண்டு வரார். அப்போ இந்த பஞ்சாயத்து தலைவிங்கிற முறையில் அதெல்லாம் கேட்டு இந்த மாதிரி தீர்ப்பு சொல்கிறா, இந்த தப்பு பண்ணினவங்க இந்த தண்டனையை அனுபவிக்கணும், இவங்களுக்கு இதை திருப்பி கொடுத்துடணும் என்னென்னமோ சொல்கிறேன். அதில் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த கோயிலை தினந்தோறும் ஒரு அறுபது நாளைக்கு இவர் சுத்தம் பண்ணணும், தண்டனையில் அது ஒன்று. அதாவது தவறு செய்ய தூண்டிய மனதை தூய்மைப்படுத்த இந்த ஆலய பணி, உழவார பணி ஒரு உதவுமா, அது உள்ளத்தை தூயதாக்குகிறது. அதனால அதுவும் ஒரு தண்டனை அப்படின்னு கொடுத்துருக்கா.
மறுநாள் காலையில் போன போது இவ போய் இந்த பஞ்சாயத்து தலைவியாக இருக்கிற அம்மாவே போய் கோயிலை சுத்தம் பண்ணுறா. என்னம்மா அப்படின்னு கேட்டால், நேற்றைக்கு பஞ்சாயத்து தலைவிங்கிற முறையில் நான் அவருக்கு தண்டனை கொடுத்தேன், இன்னைக்கு அவருடைய மனைவிங்கிற முறையில் அவரோட இந்த வேலையை செய்கிறேங்கிறா. அப்போ பாருங்க, அவன் மனசில் வந்து தன்னுடைய கடமையை ஆற்றுவதில் எந்த விதமான சிக்கலும் இருக்கலை, அறிவு தெளிவாக இருந்திருக்கு. பதவி ஆசை, அதோடு கூட நான் தானே இப்போ பதவியில் இருக்கேன், நான் சொல்கிறது தானே சட்டம் அப்படின்னு நினைக்கல. அவளுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை. பதவிங்கிறது ஒரு பொறுப்புங்கிற அளவில் சரியாக பார்த்திருக்கிறாள். அதனால் இதில் வந்து உற்றார் உறவினர், மற்றவர்கள், அயலவர்கள்ங்கிற வேறுபாடுகள் இல்லாமல் தர்மத்தை நியாயத்தை சொல்லுவதற்குத்தான் இந்த பொறுப்பு, அதை நான் முறையாக ஆற்றுவேன் அப்படின்னு சொல்லி சிறப்பாக தன் கடமையை செய்து முடித்திருக்கிறாள். பதவி அவளுக்கு எந்த விதமான குழப்பத்தையும் மோகத்தையும் கொடுக்கவில்லை. இது ஒரு அற்புதமான உதாரணம். இந்த உதாரணங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை முறையாக, நேர்மையாக, ஓரம் சாராமல்
பொறுப்பாக கருதி.
நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அப்புறம் இந்த பதவிங்கிற சொல்லுக்கு இன்னொரு பொருளும் கொள்ளலாம். இந்த உலகில் வாழும்போது கிடைக்கக்கூடிய ஆட்சி அதிகார பொறுப்புங்கிற பதவி மட்டுமல்ல, இறந்தபின் உனக்கு சொர்க்கத்தில் கிடைக்கும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுவெல்லாமும் கூட பதங்கள் அல்லது பதவிகள் தான். அப்போது அந்த பதம் அல்லது பதவி அதுலேயும் நமக்கு ஆசை இருக்கக்கூடாது. இறையருள் தான் எனக்கு வேண்டும், இந்த சொர்க்கம் முதலான எந்த பதவிகளிலும் எனக்கு ஆசை இல்லைன்னு ஒருத்தருக்கு சொல்ல முடிஞ்சா அது மிகப்பெரிய தெளிவு. மோகம் என்பது உலக தர்ம விஷயங்களில் எது சரி எது தவறு என்று புரிந்து கொள்ளாத குழப்பம் ஒரு வகை. தத்துவ விஷயத்திலே எது ஆத்மா எது அனாத்மா என்று புரிந்து கொள்ள முடியாத குழப்பம் அது வேறு. அந்த இரண்டாவது நிலையில தான் ஆன்மீகத்தில் தான் இந்த சொர்க்கத்துக்கான ஆசை அதெல்லாம் வருது. அதை பற்றி நாம் பின்னொரு சந்தர்ப்பத்திலே பார்ப்போம். இப்பொழுது இந்த தர்மம் அதர்மம் விஷயத்திலே குழப்பம் என்கின்ற மோகத்தை பற்றிய செய்திகளை பார்த்து முடித்துள்ளோம். சுவாமிஜி சுட்டிக்காட்டிய வழியில் நின்று நாம் அறிவை தெளிவாக வைத்துக் கொள்ளுவோம். மயக்கத்தை ஒழித்து உள்ளொளியில் ஊறியிருப்பவன் காட்டுத்தீ போன்று பந்தபாசங்களை பொசுக்குகிறான். அடுத்து, பதவியில் மோகம் கொள்ளாதவனை உலகம் அடிபணிந்து வணங்குகிறது. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.